இங்க ஒரு பொண்ணு அவ பாய் ஃப்ரெண்ட் கூட ஷாப்பிங் போறா. அவ மார்க்கெட் உள்ள என்டர் ஆனதுமே எல்லா கடைக்காரங்களும் இவளான பயந்து போய் திரும்பிக்கிறாங்க. இவ பாய் ஃப்ரெண்டுக்கு ஒண்ணுமே புரியல. இவளும் யார்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு அங்க இருக்க எல்லா கடையையும் சுத்தி சுத்தி பாக்குறா. ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு ஒரு முட்டை கடைக்கு போறா. கடைக்காரனும் இப்பதான் அவளை கவனிக்கிற மாதிரி எப்படி இருக்க, எப்ப வந்தேன்னு விசாரிக்கிறான். வாத்து முட்டை இருக்கான்னு இவ கேட்டதும் ஓ இருக்கேன்னு சொல்றான். இவ அந்த முட்டையை எடுத்து பார்த்துட்டு இருக்கப்போ யார் இது, உன் பாய் ஃப்ரெண்டா, செம்ம ஹேண்ட்ஸமா இருக்காருன்னு சொல்லி அவளுக்கு ஐஸ் வைக்கிறான். சார் பெரிய இடம் போலன்னு கேட்டதும் அவ பாய் ஃப்ரெண்டும் இருக்கிறதுலே காஸ்ட்லியான முட்டையா கொடுக்க சொல்றான். கடைக்காரனுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆக்சுவலி அவளுக்கு பேரம் பேசி சீப்பா வாங்கி தான் பழக்கம். அவனை ஒரு கிள்ளு கிள்ளிட்டு வாயை மூடுன்னு சைகை காமிச்சிட்டு அந்த கடை முன்னாடியே ஒரு ஸ்டூல் போட்டு உட்காந்துடுறா. அம்மா தாயே, நீ ஏன் உட்கார்ற, உனக்கு போய் எவனாச்சும் காஸ்ட்லியா விற்பானான்னு கேட்குறான். வித்திருக்கியேன்னு சொன்னதும் அது ஏதோ அறியாம செஞ்சுட்டேன், தயவு செஞ்சு எழுந்திரிமான்னு கெஞ்சுறான். முட்டை எவ்வளோன்னு கேட்குறா. 5 ரூபாய்க்கு விற்கிறேன், உனக்காக 4.80க்கு தரேன்னு சொல்றான். இவ பேக்ல இருந்து ஒரு கேமரா எடுத்து இது உண்மையை கண்டுபிடிக்கிற மிஷின், யாராச்சும் பொய் பேசினா பீப் சவுண்ட் கொடுத்து அவங்கள காட்டி கொடுத்துடும்னு சொல்றா. நீ எந்த அளவுக்கு உண்மை பேசுறன்னு இப்ப பாத்திரலாம்னு சொல்றா. நான் எப்பவும் உண்மைய நேர்மையா தான் விற்பேன்னு சொல்றான். அப்ப பீப் சவுண்ட் கேக்குது. ஆக்சுவலி அது உண்மையை கண்டுபிடிக்கிற டிடெக்டர் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இவ தான் சும்மா பட்டனை ப்ரெஸ் பண்ணி அவங்களோட ஒரிஜினல் ரேட்டை அவங்க வாயாலேயே சொல்ல வச்சு வாங்க பிளான் பண்றா. அவ பாய் ஃப்ரெண்டும் இதெல்லாம் கவனிச்சிடறான். இவ தான் ஏமாத்துறாங்கிறதையும் பார்த்துட்றான். கடைக்காரன் 5 4 8 4 5 4ன்னு எவ்வளோ குறைச்சாலும் இவ விடுறதா இல்லை, இன்னும் கம்மியா இன்னும் கம்மியான்னு கேட்டுட்டே இருக்கா. மார்க்கெட்ல இருக்க எல்லாரும் பீப் சவுண்டு கேட்க கேட்க இவன் கடையவே பார்க்குறாங்க. ஒரு வழியா இது ஒரிஜினல் முட்டைலாம் இல்லை, வாத்து முட்டைல சால்ட்டு தடவி நாட்டு வாத்து முட்டைன்னு பொய் சொல்லி விற்கிறேன்னு உண்மையை ஒத்துக்கிறான். சரி ஃபைனல் ரேட் என்னன்னு கேட்குறான். 5 ரூபாயில ஸ்டார்ட் பண்ணவன் 3.5ல நிற்கிறான். சரி போய் தொல்லைன்னு 6 முட்டை வாங்கிட்டு அடுத்த கடைக்கு போயிடுறான். 5 ரூபாய் முட்டையை 3 ரூபாய்க்கு வாங்கிட்டு சந்தோஷமா போயிடுறா. இனிமேலாச்சும் யாரையும் ஏமாத்தி விற்காம உண்மையா சேல் பண்ணணும்னு சொல்லி அவ பாய் ஃப்ரெண்ட் மீதி காசை பே பண்ணிட்டு கிளம்பிடுறா. இப்படியே அந்த மார்க்கெட்ல இருக்க எல்லா கடைக்கும் போய் இந்த டிடெக்டரை வச்சு கம்மி ரேட்ல பேரம் பேசி எல்லாத்தையும் வாங்கிடுறா. அவளுக்கு தெரியாம அவ பாய் ஃப்ரெண்டும் பின்னாடியே போய் மீதி காசை பே பண்ணிடுறான். எப்போ எல்லாம் இவ மூட் அவுட்டா இருக்காளோ அப்ப எல்லாம் அவளை கூல் பண்ணிக்க இப்படிதான் மார்க்கெட்டுக்கு ஷாப்பிங் பண்ண கிளம்பிடுவா. ஒரு கட்டத்துல அந்த கடைக்காரங்களும் அவ கேட்ட கம்மி விலைக்கே வித்துட்டு நல்ல விலை கம்மியான குவான்டிட்டியில வாங்கினா இல்லைன்னா நமக்கு தான் நஷ்டம்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. இந்த மாதிரி பேரம் பேசி வாங்கின அனுபவம் உங்களுக்கு இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.